ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கடந்த நாளிலே ஆராதனையை குறித்த மறைப்பொருட்களை, மறை உண்மைகளை நாம் தியானித்தோம். விண்ணுலகிலே சேராபீன்கள், 4 உயிர்கள், 24 மூப்பர்கள் எவ்வாறு இறைவனை வழிபடுகின்றனர், ஆராதிக்கின்றனர் என்று நாம் தியானித்தோம். இன்றும் பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேலர் குருக்கள் ஆலயத்திலே எப்படி இறைவனை ஆராதித்தனர் என்றும் நாம் தியானிப்போம். இஸ்ராயேல் மக்கள் திருச்சட்டப்படி வழிபட்டவர்களாக காணப்படுகிறார்கள். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது விடுதலை பயண நூல் 12ஆம் அதிகாரம் 25-லிருந்து 28வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். எகிப்தின் அடிமைதனத்திலிருந்து மீட்டு வரப்பட்ட மக்களுக்கு கடவுள் தன் அடியானாகிய மோயிசன் வழியாக மக்கள் எப்படி தனக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் எப்படி தன்னை அவர்கள் ஆராதிக்க வேண்டும் என்ற ஒரு சில ஒழுங்குகளை ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். உங்களுக்கு தரவிருக்கும் நாட்டிற்குள் நீங்கள் வந்து சேர்ந்த பின் இவ்வழிபாட்டை அதாவது ஆராதனையை நீங்கள் நிறைவேற்றி வாருங்கள் என்று அவர் கட்டளையிடுகின்றவராக காணப்படுகின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது குருக்கள், குருவாகிறவன் சந்திப்பு கூடாரத்தில் செய்கின்ற ஒரு ஆராதனை வழிபாடு. விடுதலை பயண நூல் 29ஆம் அதிகாரம் 30வது 42வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவனுக்கு பதிலாக புதல்வர்களுள் குருவாகின்றவன் சந்திப்பு கூடாரத்தில் பணிபுரிய வருகையில் அவற்றை எப்படி அவர்கள் கடைபிடிக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஆடைகளை அவன் அணிந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவர் அவர்களுக்கு கற்பிக்கின்றார். 42வது வசனத்திலே, நான் உங்களை சந்தித்து உன்னிடம் பேசுகின்ற சந்திப்பு கூடார நுழைவாயிலில் அது உங்கள் தலைமுறை தோறும் என்றும் உள்ள ஆண்டவர் திருமுன் நடந்தேறட்டும் என்று வழிபாட்டின் ஒழுங்குமுறைகளை ஆண்டவர் கற்றுத்தருகின்றவராக இருக்கின்றார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய ஆலயத்திலே ஆராதனை நடக்கிறது. அதாவது 1 அரசர்கள் 8:20 படி இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு இந்த கோவிலையும் கட்டியுள்ளேன் என்று கூறிய சாலமோன் முதன் முறையாக பலிகளை செலுத்தி இறைவனை தொழுது கொள்கிறார். 2 குறிப்பேடுகள் 29வது அதிகாரம் 35வது வசனத்தின்படி ஏராளமான பலிகளும் நல்லுறவு பலிகளின் கொழுப்பும் எரிபலிக்கான நீர்ம படைகளும் இருந்தன. இவ்வாறு ஆண்டவரின் இல்ல வழிபாடு, அதாவது ஆண்டவருடைய ஆலய வழிபாடு ஆராதனை மறுமலர்ச்சி அடைந்தது என்று அங்கு கூறப்பட்டிருக்கிறது. ஆராதனை இஸ்ரேல் மக்கள் சட்டப்படி நடந்தார்கள். ஆலய குருக்கள் ஆலயம் வந்த பிறகு அந்த ஆலயத்திலே அவர்கள் கொடுத்த அந்த பலிகளின் வழியாக ஒரு ஆலய ஆராதனைக்கு ஒரு மறுமலர்ச்சி வந்தது என்று அங்கு கூறப்பட்டிருக்கிறது. எஸ்றா ஆகமம் 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே கடவுளின் கோவில் அர்ப்பண விழாவில் நூற்றுக்கணக்கான 200 செம்மறி ஆடுகளையும் கிடாக்களையும் 400 செம்மறி குட்டிகளையும் ஒப்பு கொடுத்தார்கள். இஸ்ராயேல் குல கணக்கின்படி 12 வெள்ளாட்டு கிடாய்களை இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பாவம் போக்கும் பலியாக செலுத்தினார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே திருச்சட்டப்படி இப்படிதான் பலிகளை செலுத்தி செலுத்தி அவர்கள் ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள், வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். பாவ நிவர்த்திக்காக ஒரு பலி செலுத்துவார்கள், கடவுளை ஆராதிப்பதற்கென்று ஒரு பலி செலுத்துவார்கள். வழிபாடுகள் எல்லாம் பலிகளிலே இருந்ததை நாம் பார்க்கிறோம். திருச்சட்டப்படி அவர்கள் பலிகளை செலுத்தி ஆண்டவரை ஆராதனை செய்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற நாம் இந்த பலிகளிலிருந்து, இப்படிப்பட்ட ஒரு ஆராதனைகளிலிருந்து ஒரு மாற்றத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு கொண்டு வந்தார். எப்பொழுது திரைச்சீலை இரண்டாக கிழிந்ததோ, அந்த தலைமை குருவாக இயேசு உள்ளே நுழைந்தாரோ அப்பொழுதே ஆராதனைகளையும் அவர் மாற்றியிருக்கிறார். அப்பொழுதே அவர் மாற்றியிருக்கிறார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 9ஆம் அதிகாரம் 10வது அதிகாரத்தை தயவுசெய்து 2 அதிகாரத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வந்த இயேசு ஒரே பலியாக தம்முடைய உடலை செலுத்தியதின் வழியாக தம்மையே மாட்சிமையின் பலியாக, உயிரின் பலியாக, உயிருள்ள பலியாக, ஆராதனையாக அவர் பிதாவாகிய கடவுளுக்கு, கடவுளாகிய ஆண்டவருக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணிக்கின்றார். ஒரு ஆராதனை பலியாக தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கின்றார். எனவே நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும்? இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே இருக்கின்ற நாம் ஆண்டவரை எப்படிப்பட்ட நிலையிலே ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார், எப்படிப்பட்டவர்களை அவர் விரும்புகிறார் என்று பார்க்கும் பொழுது ரோமையர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நம்மையே கடவுளுக்கு உயிருள்ள பலியாக படைப்போம் என்று அவர் கூறுகின்றார். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. அதாவது வெளிப்படையாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே பலிகளை காணிக்கைகளாக செலுத்தி, ஆராதனைகளாக, வழிபாடாக செலுத்தி அவர்கள் இரத்த பலிகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு காலத்திலே நம்மிடத்திலே அவர் கேட்பது எல்லாம் நம்மை தான் கேட்கின்றார். உங்களை உயிருள்ள பலியாக, தூய பலியாக உங்களை கடவுளுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று அவர் கூறுகிறவராக இருக்கின்றார். நம்மை முழுமையாக அர்ப்பணித்து நாம் செய்யும் செயல்கள் எல்லாவற்றையும் அவருக்கு ஆராதனையாக அர்ப்பணிக்க வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டமாக திருவுளமாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தின்படி அவர் கூறுகிறார், கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் விலை கொடுத்து மீட்டுள்ளார். பணத்தையோ பொன்னையோ பொருளையோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை கொடுத்து நம்மை விலை கொடுத்து வாங்கியிருக்கின்றார். எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள், உங்கள் உடலால் கடவுளை மகிமைப்படுத்துங்கள், உங்கள் உடலால் கடவுளை மாட்சிமைப்படுத்துங்கள், உங்கள் உடலால் கடவுளை ஆராதனை செய்யுங்கள் என்று அவர் நமக்கு கற்பிக்கின்றவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, 1 பேதுரு முதல் அதிகாரம் 17வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நீங்கள் தந்தையே என்று அழைத்து மன்றாடுபவர் ஆளை பார்த்து அல்ல, அவரவர் செயல்களின்படிதான் தீர்ப்பு வழங்குகிறார். ஆகையால் இவ்வுலகில் நீங்கள் அந்நியராய் வாழும் காலமெல்லாம் அவருக்கு அஞ்சி வாழுங்கள் என்று கூறுகின்றார். நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கின்றார், மூவுலகையும் ஆள்கின்றவராக இருக்கின்றார். அவருக்கு தான் துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் எப்பொழுதும் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் ஆராதிக்கிற அந்த ஆண்டவருக்கு நம்மை முற்றிலுமாக நம்முடைய ஆவி, நம்முடைய ஆன்மா, நம்முடைய உடல் முழுமையாக அவருக்கு அர்ப்பணித்து அவரை நாம் ஆராதிப்போம். தொடர்ந்து நாம் செபிப்போம். நம்முடைய ஆராதனை ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அந்த ஒப்பு கொடுக்கிற அந்த நேரமானது முழுமையாய் நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய முழு சிந்தையோடு, முழு பலத்தோடு, முழு எண்ணத்தோடு நம்முடைய ஆண்டவரை நாம் ஆராதிக்க ஆர்வத்தோடு கூட நாம் அவருடைய சமூகத்தை நெருங்கி செல்வோம். நாம் தொடர்ந்து செபிப்போம். அப்பா பிதாவே, ஆராதனையின் மேன்மையை குறித்து உம்முடைய வேத வசனங்களின் வழியாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக, உமது வழிகளுக்காக, உம்முடைய ஆலோசனைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. உம்மை தவிர வேறு தேவன் இல்லை, உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. நீர் எங்களை உண்டாக்கினது மட்டுமல்ல, எங்களை நீர் பாதுகாக்கின்றவராக, எங்களை நீர் நோக்கி பார்க்கிறவராக, எங்களை நினைவு கூறுகிறவராக இருக்கின்றீர். உம்மை போல வேறு தெய்வம் இல்லை ஆண்டவரே. இது இந்த நாளிலுமாய் உன் ஆண்டவராகிய கடவுளாகிய ஆண்டவரை நீ வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்று எங்களுக்கு நீர் கற்பித்திருக்கின்றீர். உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இதோ நாங்கள் விலை கொடுத்து மீட்கப்பட்டிருக்கின்றோம்.
எனவே நாங்கள் மனிதருக்கு அல்லது இந்த உலகத்தில் எந்த விதமான பொருளுக்கோ பணத்திற்கோ நாங்கள் ஆராதனை செய்து அதற்கு நாங்கள் அடிமையாகாதபடிக்கு எங்களை உமக்கு உயிருள்ள பலியாக அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் ஆவி, ஆன்மா, எங்கள் இந்த உடல் முழுமையாக உமக்கு சொந்தம். இந்த எங்களுடைய ஆவி ஆன்மாவை உமது கரத்திலே உயிருள்ள பலியாக, தூய பலியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களை உமக்கு ஆராதனை பலியாக எடுத்துக்கொண்டு எங்களை நீர் ஆசிர்வதிப்பீராக. எல்லா துதியும் கனமும் உமக்கே உண்டாவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.